உண்மையை ஒடுக்குதல். உண்மை நாம் எல்லோருமே விரும்பக்கூடிய ஒரு உன்னதமான பண்பு. நீதிமன்றங்களானாலும் சரி, காவல்துறை நிலையங்களானாலும் சரி, எல்லா இடங்களிலுமே நாம் விரும்புகின்ற ஒரே ஒரு செய்தி என்ன, பண்பு என்ன? உண்மை. எல்லா இடத்திலும் உண்மை இருக்க வேண்டும் என்றுதான் நாம் ஆசைப்படுகின்றோம். ஆனால் நடைமுறை வாழ்க்கையில் பார்க்கின்ற பொழுது பிறரிடத்திலும் பிற இடங்களிலும் நன்மை கிடைப்பதில்லை. சில நேரங்களில் நாமே உண்மைக்கு புறம்பாக நடப்பதாகவும் நாம் அறிகின்றோம். அதை நிலைநாட்டுவதற்காக, அதாவது உண்மையை ஒடுக்குவதற்காக பல்வேறு காரியங்களில் பலர் ஈடுபடுவதை நாமும் தற்காலத்தில் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம் என்பதை உணர்கிறோம் அல்லவா? ஏன் உண்மையை ஒடுக்க பார்க்கின்றார்கள்? அது உண்மை என்பதால் தான் ஒடுக்க பார்க்கின்றார்கள். அந்த உண்மை வெளிவந்து விட்டால் தங்களிடம் இருக்கக்கூடிய பொய்மை எல்லோருக்கும் தெரிந்துவிடும் அல்லவா? அந்த பொய்மையை அவர்கள் கண்டுபிடித்து விட்டால் உண்மையின் பக்கம் சாய்ந்து விடுவார்கள் அல்லவா? ஆகவே தான் உண்மையை ஒடுக்கி பொய்மையை வளர்ப்பதற்கு அவர்கள் முயற்சி செய்கிறார்கள். நாம் நற்செய்தி எடுத்து பார்க்கின்ற பொழுது பரிசேயர்களை பாருங்களேன். கடவுள் பெயரால் கடவுள் பெயரால் எண்ணற்றவற்றை சொல்லி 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 உண்மை என்னவோ அதை மக்கள் உணராதவாறு செய்து விட்டார்கள். அதோடு மட்டும் நின்றார்களா என்று கேட்டால் அப்படி அல்ல. உண்மையையும் ஒடுக்கி மக்கள் இதைத்தான் செய்ய வேண்டும் என்று அவர்கள் சொன்னார்கள். இன்னும் ஒரு படி மேலே போய் உண்மையின் மறு உருவமாகிய கடவுளாகிய இயேசு கிறிஸ்துவையே அவர்கள் ஒடுக்க பார்த்தார்கள். அதற்காகத்தான் அவரை சிலுவையிலும் அறைய பார்த்தார்கள். ஆனால் அவ்வாறு நடந்து விட்டதா, உண்மை ஒடுக்கப்பட்டு விட்டது விட்டதா என்று கேட்டால் இல்லவே இல்லை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிர் பெற்று எழுந்து உண்மையை நிலைநாட்டினார். அதற்கும் தாண்டி அவர்கள் என்ன செய்தார்கள்? இயேசு கிறிஸ்துவின் திருத்தூதர்களையும் கூட உண்மையை ஒடுக்க பார்த்தார்கள். அவர்கள் உண்மை சொல்கிறார்கள் என்று சொல்லி அவர்களும் ஒடுக்கி விட்டார்கள் என்று கேட்டால் இல்லை, உயிரே போனது. ஆனாலும் கூட உண்மையை அவர்களால் ஒடுக்கவே முடியவில்லை. அன்பார்ந்தவர்களே, நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே உண்மை. அவர் நம்மோடு இருக்கும் பொழுது உண்மை ஒரு காலும் ஒடுக்கப்படவே படாது. ஒரு நாள் இல்லாவிட்டாலும் மற்றொரு நாள் நிச்சயமாக உண்மை வெளிப்பட்டே தீரும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். யாரும் எந்த சூழ்நிலையிலும் நம்மை ஒடுக்கினாலும் ஆண்டவர் என்னோடு இருக்கும் பொழுது நான் ஒடுங்கி போக மாட்டேன் என்ற உறுதியான நம்பிக்கையை வைப்போம். ஏனென்றால் இயேசுவே உண்மை.